வணக்கம் நண்பர்களே, வாராகியம்மன் ஜோதிட நிலையம் அடியேன் மூலனூர் முருகேஷ் பேசுகிறேன். இது Venika Astrology வழங்கும் திருமணத்துக்கு பின்பு வளர்ச்சி தரக்கூடிய ஜாதக கிரக நிலைகளை பற்றி சிறு விளக்கங்களை இந்த பதிவிலே பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தில், ஒரு பெண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி உச்சமடைய வேண்டும், திரிகோணங்களில் இருக்க வேண்டும், கேந்திரங்களில் இருக்க வேண்டும். அதே போன்று அந்த பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து திரிகோணம் அடைந்து கேந்திரங்கள் அடைந்து உச்சம் பெற்றால் அந்த பெண்ணுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதே அந்த பெண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதிக்கு அடுத்து சுக்கிரனோ குருவோ அல்லது சனியோ இருந்துவிட்டால் அந்த காரக ரீதியாக நன்மையை கொடுத்துவிடும். சுக்கிரன் என்றால் வீ அழகான வீடு, நகை நட்டு, பொன்னும் பொருளெல்லாம் கிடைத்துவிடும். அதே சனி அமைந்து விட்டால் பொருளாதாரத்திலே தொழில் அமைகிறெல்லாம் அந்த ஜாதகிக்கு திருமணத்துக்கு பின்பு கணவனுக்கு கொடுத்துவிடும். அதே போன்று ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து ஆட்சி உச்சம் பெற வேண்டும், அல்லது அந்த சுக்கிரன் கேந்திரங்களில் இருக்க வேண்டும். அந்த சுக்கிரன் திரிகோணங்களில் இருந்தால் மனைவி வந்த பிற பின்பு அந்த ஜாதகர் வளர்ச்சி அடைவார். அந்த சுக்கிரனுக்கு அடுத்தது நீசகிரகம் இருப்பது சில கஷ்டங்களை கொடுக்கும், ஆனால் பிரிவினை கொடுக்காது. அதே போன்று அந்த செவ்வாய்க்கு அடுத்து நீசகிரகம் இருந்தால் சில பிரச்சனைகளை கொடுக்கும். அந்த காரக ரீதியாக சில பிரச்சனைகள் கொடுத்தே தீரும். ஒரு பெண் ஜாதகத்தில் பத்தாம் இடம் வலுப்பெற்று விட்டால் மாமியாரால் சில பிரச்சனைகளை அந்த பெண் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் ஏற்படும். அதே நேரத்தில் ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் கேதோடு இருக்கும் ஆண் ஜாதகத்தை செவ்வாய் கேதோடு இருக்கும் பெண் ஜாதகத்தை இணைத்தால் அவர்கள் வாழ்க்கையிலே கஷ்டத்தை கொடுக்கிறது. பிரிவினை வழக்கு வரலும் போய்விடும். ஏழாம் ஏழாம் அதிபதிக்கு அடுத்து சுபகிரகம் இருந்தாலும் ஒரு யோகத்தை செய்துவிடும். அது என்ன கிரகமோ அந்த காரக ரீதியான பொருள் ரீதியான வளர்ச்சியை அந்த கிரகம் கண்டிப்பாக கொடுத்துவிடும். அதே போன்று பெண் ஜாதகத்திலையும் அப்படித்தான். ஏழாம் அதிபதிக்கு அடுத்து சுக்கிரன் இருந்தால் வீடு அமையும், செவ்வாய் இருந்தால் நிலப்புலன்கள் அமையும், புதன் இருந்தால் காலி காலி இடம் வங்கி பணிகள் அமையும், சூரியன் இருந்தால் அரசு திருமணத்துக்கு பின்பால் அரசு வேலை கிடைக்கும், புதன் புதன் இருந்தால் நட்பு பகை நட்பு நல்லபடியாக அமையும், ராகு இருந்தால் வளர்ச்சியை கொடுக்கும், கேது இருந்தால் சட்ட சிக்கல்களை கொடுக்கும். இது போன்று கிரக காரங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஜாதகருக்கு கொடுத்து கொண்டு தான் இருக்கும். பொருத்தும் பார்க்கும் பொருத்தும் பார்க்கும் பொழுதே இதையெல்லாம் கவனிக்க வேண்டும். இப்போ ஏழில் சூரியன் இருக்குது என்று வைத்துக் கொள்ளுங்கள். வர்ற கணவனோ மனைவினி மனைவியோ ஒரு ஆளுமை மிக்கவர்களாக இருப்பார்கள். அதிகார தோரணை இருக்கும். நகை பணத்தில் ஆசைப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் பேச்சைத்தான் மற்றவர்கள் கேட்க வேண்டும். அப்படி ஒரு அமைப்பு ஏழில் சூரியன் இருந்தால் கணவனுக்கோ மனைவிக்கோ வந்து விடுகிறது. அதே போன்று ஏழில் சந்திரன் இருப்பது அவ்வளோ சிறப்பாக இல்லை.
யாரோ ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தர் அடிமையாகத்தான் இருக்க வேண்டும். சந்திரன் என்றால் களங்கம். அந்த திருமண வாழ்க்கையிலே ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது நிற்கின்ற பாவ பாவக ரீதியாகவோ, அந்த சந்திரன் என்ன நட்சத்திரம் நிற்கிறாரோ அந்த காரக பாவக ரீதியாகவோ ஒரு களங்கத்தை அந்த ஜாதகருக்கு உருவாக்கி கொடுத்துவிடும். ஏழிலே புதன் இருந்துவிட்டால் வங்கி பணி, நட்பு, காலி இடம், காலி நிலங்கள், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட இது போன்ற நன்மையான அமைப்புகளெல்லாம் ஏழிலே புதன் இருக்கும் பொழுது செய்து செய்து தந்துவிடும். அதே நேரம் அந்த லக்கணத்துக்கு ஏழிலே புதன் இருக்கும்போது அந்த ஏழாம் அதிபதி எங்கே இருக்கார் என்று பார்க்க வேண்டும். அது ஒம்போதுலேயோ நீசமோ அடைந்து விட்டால் இரண்டு தாரம் முறைக்கு வழிவகுத்து கொடுத்து விடும். அதையும் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். ஏழில் சனி இருந்தால் வர வருகின்ற கணவனோ மனைவியோ கடுமையான உழைப்பாளிகளாக இருப்பார்கள். அதே நேரம் போராட்ட குணம் அதிகம் இருக்கும். ஒரு வேலையை செய்தால் அதை முடிக்காமல் அவர்கள் விடவே மாட்டார்கள். இப்படித்தான் அந்த ஏழிலே சனி இருந்தால் ஒரு நன்மை செய்கிறது. ஒரு ஜாதகத்தில் வந்து ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் ஏழிலே சுக்கிரன் இருந்து விட்டால் அவர்கள் பொருளாதார ரீதியாக ஒரு வளர்ச்சி அடைகிறார்கள். அதே சுக்கிரன் நீசமடைந்து இருக்கக்கூடாது, அஸ்தமனமாக இருக்கக்கூடாது. அவர்கள் பொருளாதார ரீதியாக ஜவுளி தொழில் செய்யலாம், நகை தொழில் செய்யலாம், பட்டறை தொழில் செய்யலாம். இது போன்ற தொழில் அமைப்புகளுக்கு அமைப்புகளை கொடுத்து அந்த சுக்கிரன் வளர்ச்சியை கொடுக்கும். ஏழிலே குரு இருந்துவிட்டால் ஆச்சாரமான மனைவி, தெய்வ பக்தியுள்ள மனைவி, நேர்மையான மனைவி, சேமிக்க தெரிய கணவன் மனைவி இப்படி அமைந்துவிடும். அந்த குருவுடைய காரகமெல்லாம் ஏழாம் இடத்தின் வழியாக அந்த ஜாத ஜாதகருக்கு கொடுக்கும் என்பதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. ஏழிலே செவ்வாய் இருந்தால் அது ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த செவ்வாய் திடீரென்று கோபப்படக்கூடிய தன்மையை கொடுக்கும். கோபம் வரும், எடுத்தெறிந்து பேசுகின்ற குணம் வரும், நிலத்தின் மீது பற்று வரும். அவர்களை அனுசரித்து தான் போக வேண்டும் என்பது நூற்றுக்கு நூறு உண்மை. ஏழிலே ராகு இருந்து விட்டால் அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, சில பேராசைகள் அவளுக்கு இருக்கும். ராகு தான் பேராசை தூண்டும். ராகு எப்படி பேராசை தூண்டும் என்றால் அந்த நிற்கின்ற இடத்தினுடைய அந்த ராசியினுடைய காரக ரீதியான ஆசைகளை தூண்டிவிடும். அதே நேரம் ராகு என்ன நட்சத்திரம் நிற்கிறாரோ அதனுடைய ஆசைகளை அந்த ராகு தூண்டிவிட்டு ஒரு நம்மளுக்கு சங்கடப்படுத்தி விடும். கேது நின்று விட்டால் ஞானம், அறிவு, சட்டம், நீதி, நேர்மை என்ற அமைப்பிலே அந்த கேது ஏழாம் இடத்திலிருந்து செயல்படும். அது எந்த பாவகத்தில் அமர்ந்துள்ளதோ அந்த பாவக ரீதியான நேர்மையான வழியை கேது இழுத்துச் செல்லும். கணவன் மனைவி ஜாதகத்தில் இப்படித்தான் அந்த ஏழிலே கிரகங்கள் இருந்தால் வழிநடத்தி வருகிறது. ஒரு ஜாதக உதாரணமாக ஒரு பெண் துலா லக்கணம், துலா லக்கணத்தை பெண்ணுக்கு வந்து ஏழுக்குடிய செவ்வாய் வந்து சூரியன் வீட்டில் அமர்ந்துள்ளது. அந்த சூரியன் போய் ஏழில் அமர்ந்துள்ளது. இதில் என்ன வேடிக்கை என்றால் அந்த செவ்வாய் கேதுடன் பாதகத்தில் இருக்கின்றது. பாதகாதிபதி ஏழில் போய் ஏழாம் அதிபதி பாதகத்தில் செவ்வாயோடு சேர்ந்து அதே போன்று வந்த கணவனுக்கும் அந்த சுக்கிரன் கேது சேர்க்கையோட சேர்த்துள்ளார்கள். இது என்ன நடந்தது என்றால் திருமணம் செய்து ஆறு மாதத்திலே பிரிவினை கொடுத்தது. ஏனென்றால் முதலில் திருமண பொருத்தம் எப்படி பார்ப்பது என்பதை நிறைய ஜோதிடர்கள் வந்து தவறு விடுகிறார்கள். அவர்கள் தவறு சொல்லவில்லை, இருந்தாலும் எல்லா முறைகளும் சரியான முறைகள் தான். இருந்தாலும் ஜோதிட ரீதியாக பத்து பொருத்தங்கள் பார்த்து திருமணம் செய்வதெல்லாம் சரியில்லை. கிரக பொருத்தங்களை பார்க்க வேண்டும். தின பொருத்தம், கண பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி, இந்த ரச்சு பொருத்தம், வேதை பொருத்தம், நாடி பொருத்தம் என்று அந்த பொருத்தத்தின் அடிப்படையிலே நம்ம பொருத்தம் பார்த்து கொடுத்தால் சிறப்பை கொடுப்பதில்லை. கிரக ரீதியான பொருத்தங்களை பார்க்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் ஆண் ஜாதகத்தில் ஆயுள் இருக்கிறது என்று எட்டாம் இடத்தை கணிக்க வேண்டும். பெண் ஜாதகத்தில் குழந்தை இருக்கின்றது என்று ஒன்பதாம் இடத்தை பார்க்க வேண்டும். பெண் ஜாதகத்தில் நாலாம் இடம் நல்லா இருந்தால் ஒழுக்கத்தோடு வாழ்வாள் என்று பார்க்க வேண்டும். இப்படி ஆய்வு செய்து பார்த்து கிரகத்தை இணைக்க வேண்டும். அந்த சுக்கிரன், செவ்வாய், கேது இந்த கிரகமைப்புள்ள ஜோதிடத்தை இணைக்கக்கூடாது. இணைத்தால் அவர்கள் வாழ்க்கையிலே பிரிவினைத்தான் கொடுக்கிறது. அதனால் வரும் அடுத்த பதிவிலே கிரக ரீதியான பொருத்தங்கள் பார்த்து திருமணம் செய்தால் எந்த காலத்திலும் பிரிவினை கொடுக்காது. அதனால் அடுத்த பதிவிலே கிரக ரீதியான திருமண பொருத்தம், நட்சத்திர பொருத்தம் இருக்க வேண்டும். அது கிரக பொருத்தம் மிக முக்கியம். நட்சத்திர பொருத்தம் இருந்து மட்டும் திருமணம் செய்து வைத்துவிட்டால் வாழ மாட்டார்கள். கிரக பொருத்தம் தான் முக்கியம். அதே போன்று செவ்வாய் தோஷத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், ராகு தோஷத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். ராகு ஒரு ஜாதகத்தில் ராகு இருந்தால் ரெண்டில் ராகு எட்டில் கேது இருந்தால் அதே மாதிரி அமைப்பை பொருத்த வேண்டும் என்பதெல்லாம் சரியான முறை அல்ல. ராகு கேது என்ற தோஷமே இல்லை. அது நீங்கள் திருமண பொருத்தத்துக்கு அதை பயன்படுத்தவே கூடாது. ஒரு ஜாதகத்தில் ஆண் ஜாதகத்தில் ராகு வந்து மேச லக்கணம், லக்கணத்திலே ராகு இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். பெண்ணுக்கு அதே போன்று அந்த பொண்ணு துலா லக்கணம் என்றால் ரெண்டு ரெண்டிலே ராகு கேது இருக்கணும் என்று பார்க்க வேண்டாம். அந்த ஆணுக்கு எங்கே ராகு இருக்குதோ அது மேல் பெண்ணுடைய கேது இருக்கலாம். அதேமாதிரி ஆணுக்கு இருக்கிற ராகு ராகு நிற்கின்ற இடத்துல இருந்து பெண்ணுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதுலேயே கே கேது நிற்கலாம். இப்படி மாற்றி பொறுத்தினால் அந்த ராகு தோஷத்தை செய்வதில்லை. அதன் காரணமாக நான் அடுத்த பதிவிலே திருமண பொருத்தம் பார்ப்பது எப்படி என்பதை விளக்கமாக உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.